இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தொடரும் மழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகை முற்றுகையிட முயன்ற சமூக அமைப்பினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது. வ உ சிதம்பரனார் நினைவு தினம் அரசு சார்பில் அனுசரிப்பு. சபாநாயகர், அமைச்சர், அரசியல் கட்சியினர் சிலைக்கு மாலை மரியாதை. ராமாயணத்தை தவறாக சித்தரித்து நாடகம் அரங்கேற்றியதாக கூறி புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழக நாடகத்துறை மாணவன் புஷ்பராஜ் என்பவரை நான்கு மாதங்களாக தற்காலிக நீக்கம் செய்துள்ள பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகை முற்றுகையிடும் போராட்டத்தில் ஈடுபட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி காலாப்பட்டில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் நாடகத்துறையில் பயின்று வரும் மாணவர் புஷ்பராஜ் சோமானியம் என்ற பெண் விடுதலைக்கான நாடகத்தினை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அனுமதியோடு நடத்தியுள்ளார். இதனிடையே மாணவர் புஷ்பராஜ் அரங்கேற்றிய சோமானி என்ற நாடகம் ராமாயணத்திற்கு எதிரானது என பல்கலைக்கழக நிர்வாகத்தினிடம் ஒரு சில மாணவர் அமைப்பினர் புகார் அளித்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து மாணவர் புஷ்பராஜ் நான்கு மாதங்கள் தற்காலிகமாக இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் மாணவர் புஷ்பராஜை நான்கு மாதங்களாக தற்காலிக நீக்கம் செய்துள்ள பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்தும் மாணவர் மீது பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியும் மாணவரை உடனடியாக பல்கலைக்கழகத்தில் அனுமதித்து தேர்வுகள் எழுத அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தி சமூக அமைப்புகள் சார்பில் ஆளுநர் மாளிகை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. சம்பா கோவில் அருகே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சமூக அமைப்பினர் கலந்து கொண்டு மத்திய பல்கலைக்கழகத்திற்கு எதிராகவும் மத்திய பாஜக அரசுக்கு எதிராகவும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து தடுப்புகளை மீறி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்றவர்களை போலீசார் கைது செய்தனர்.
தலித்துகள் எல்லாம் தாதாவா?
புதுச்சேரியில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் மழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரி முழுவதும் நேற்று காலை முதல் விட்டுவிட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. குறிப்பாக நகர பகுதிகளான கடற்கரை சாலை, உப்பளம், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு, காமராஜர் நகர் உள்ளிட்ட மற்றும் வில்லியனூர், மதகடிப்பட்டு, பாகூர், அரியாங்குப்பம், கனகசெட்டிக்குளம், திருக்கனூர் உள்ளிட்ட கிராம பகுதிகளில் மிதமான மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து மிதமான மழை பெய்ததால் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டது. மேலும் மழை காரணமாக மத்திய பல்கலைக்கழகத்திற்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டு இன்று நடைபெற இருந்த தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டன. கார்த்திகை மாதம் முதல் பிரதோஷத்தையொட்டி புதுச்சேரியின் புகழ்பெற்ற வேதபுரீஸ்வரர் கோவிலில் உள்ள நந்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. புதுச்சேரி காந்தி வீதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் கோவில். இக்கோவிலில் கார்த்திகை மாதம் முதல் பிரதோஷத்தையொட்டி கோவிலில் அமைந்துள்ள நந்தி பகவானுக்கு பால், தயிர், மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட நந்தி பகவானுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா.
கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் நினைவு நாளை ஒட்டி அவரது சிலைக்கு அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. நினைவு நாளை ஒட்டி புதுச்சேரி சட்டப்பேரவை எதிரே உள்ள அவரது சிலைக்கு அரசு சார்பில் சபாநாயகர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் சரவணகுமார் மற்றும் லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதேபோல் பல்வேறு அரசியல் கட்சியினரும் வ உ சியின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷ பூஜையில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் கார்த்திகை மாத தேய்பிறை பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக மஞ்சள், பால், தயிர், விபூதி, சந்தனம் மற்றும் பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மகா தீபாராதனையும் நடைபெற்றது. பிரதோஷ பூஜையில் தருமபுர ஆதீன கட்டளை விசாரணை ஸ்ரீமத் சட்டநாத தம்பிரான் சுவாமிகள் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நந்தி பகவானை வழிபட்டனர்.
கூனிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கிலிருந்து காட்டேரிக்குப்பம் செல்லும் பாதையில் தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று மாலை தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டு இறையருளை பெற்றனர். பிரதோஷ வழிபாட்டுக்கான ஏற்பாட்டினை ஏற்றி போற்றியவர்கள் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாக குழு தலைவர் ராஜா லலிதா குடும்பத்தினர் மற்றும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலின் நிர்வாகிகள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மேல் சாத்தமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள திருமங்களாம்பிகை சமேத திருமங்களீஸ்வர பகவான் ஆலயத்தில் விசேஷமான சோமவார பிரதோஷம் மற்றும் நூற்றெட்டு சங்காபிஷேகம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. கார்த்திகை மாத திங்கட்கிழமையில் வரும் சோமவாரம் மற்றும் பிரதோஷத்தை முன்னிட்டு மேல் சாத்தமங்கலம் கிராமத்தில் அமைந்துள்ள திருமங்களாம்பிகை சமேத திருமங்களீஸ்வர பகவான், திருமங்களாம்பிகை மற்றும் நந்தீஸ்வர பகவானுக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு முப்பது மணிக்கு மங்கள ஆரத்தியும் அதனைத் தொடர்ந்து நூற்றெட்டு சங்காபிஷேகத்தின் ஒரு பகுதியாக யாக வேள்வி மற்றும் நூற்றெட்டு சங்குகளால் ஐயனுக்கு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பகுதியை சார்ந்த திரளான பக்தர்கள் யாக பூஜையில் கலந்து கொண்டு திருமங்களீஸ்வரர் நந்தீஸ்வரர் அருளை பெற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் உபயதாரர் கோவர்தன், மகாலட்சுமி மற்றும் சண்முகம் சிவசங்கரி குடும்பத்தினர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிகளில் திருவனந்த பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி ஹரிதேவன் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தர்மபுரம் ஸ்ரீ யாழ்முரிநாத சுவாமி ஆலயத்தில் கார்த்திகை மாத சோமவாரம் நூற்றெட்டு சங்காபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் தருமபுரத்தில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ யாழ்முரிநாத சுவாமி தேவஸ்தானம் அமைந்துள்ளது. தர்மத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் யமன் இங்கு சிவனால் ஆசீர்வதிக்கப்பட்டதால் இந்த இடம் தர்மபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாலயத்திற்கு வந்த நீலகண்டர் யாழ்முரி பதிகத்தை பாடி யாழை வாசிக்க முயன்றார். ஆனால் அன்று பலமுறை முயற்சித்தும் அவரால் அந்த இசையை சரியாக பெற முடியவில்லை. இதனால் கோபமடைந்த நீலகண்டர் வாத்தியத்தை உடைக்கும் போது சிவபெருமான் தோன்றி அங்கிருந்தவர்களுக்கு யாழை இசைத்தார். எனவே உற்சவர் ஸ்ரீ யாழ்முரிநாதனார் என்பது புராண சுருக்கம். இசை மற்றும் நுண்கலைகளில் வெற்றி பெற விரும்புவோருக்கு இந்த கோயில் ஒரு பிரார்த்தனை தலமான இவ்வாலயத்தில் இசை மற்றும் நுண்கலைகளில் வெற்றி பெற விரும்புவோருக்கு இந்த கோயில் ஒரு பிரார்த்தனை தலமாகும். இவ்வாலயத்தில் சோமவாரத்தை முன்னிட்டு ஸ்ரீ யாழ்முரிநாத சுவாமிக்கு நூற்றெட்டு சங்க அபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக விசேஷ ஹோமம் மற்றும் விசேஷ அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கலசம் மற்றும் வலம்புரி சங்கை சிவாச்சாரியர்கள் ஏந்தி பிரகாரத்தை சுற்றி வந்தனர். பின்னர் கலசம் மற்றும் சங்குகளில் உள்ள புனித நீரை கொண்டு சிவனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. சிவனுக்கும் அம்பாளுக்கும் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை நடைபெற்றது. சங்காபிஷேக விழாவில் உபயதாரர், வழக்கறிஞர் கணேஷ் குடும்பத்தினர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். புதுச்சேரியில் தொடரும் மழை, பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. பல்கலைக்கழக நிர்வாகத்தை கண்டித்து ஆளுநர் மாளிகை முற்றுகையிட முயன்ற சமூக அமைப்பினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கைது. வ உ சிதம்பரனார் நினைவு தினம் அரசு சார்பில் அனுசரிப்பு. சபாநாயகர், அமைச்சர், அரசியல் கட்சியினர் சிலைக்கு மாலை மரியாதை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.